நாம் கடந்த சில நாட்களாக பாரத தேசத்தினுடைய பண்பார்ந்த ஞான மலர்களை பற்றி சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் தமிழகத்தில் தோன்றிய ஒரு குறிஞ்சி மலர், தமிழகத்தில் தோன்றிய ஒரு தாமரை, தமிழகத்தில் தோன்றிய ஒரு ஞான வித்து, காங்கேயம் பெற்ற கருணை கடலை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். அவர்தான் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். பொதுவாக நாம் பெரிய புராணம் படிக்கிறோம். உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்னு சேக்கிழார் எழுதிய 63 நாயன்மார்களை நமக்கு தெரியும். கண்ணப்பரை, சிறுத்தொண்டரை, பூசலாரை, இளையான்குடி மாறநாயனாரை, இயற்பகையாரை, மெய்ப்பொருள் நாயனாரை, இவர்களுடைய சரித்திரமும் கமலவதியும் காரைக்கால் அம்மையாரும் மங்கையர்க்கரசியும் நம்முடைய வணக்கத்திற்குரியவர்தான். ஆனாலும் 64வது நாயன்மாருக்கு இணையாக காஞ்சி மகாபெரிய சுவாமிகளாலும் மக்களாலும் கொண்டாடப்பெற்ற பெரிய முருக பக்தர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். ஏன் அவ்வளவு சிறப்பு அவருக்கு என்று கேட்டால், அவருடைய பிறப்பில் நடந்த ஒரு இதுவரை வெளிவராத ஒரு செய்தியை உங்களிடத்தில் சொல்கின்றேன். சுவாமியினுடைய தாய் நெடுநாட்களாக பிள்ளை பேறு இல்லாமல் இருந்தார்கள். அவர்கள் இல்லம் நோக்கி அவ்வப்போது மதிய நேரத்தில் ஒரு சித்தர் போன்ற ஒருவர் பவதி பிட்சாந்தேகி என்று கேட்டுக்கொண்டிருப்பார். உணவை எடுத்து வாரியார் சாமிகளுடைய அம்மா அந்த சித்தருக்கு போடுவாங்க. அதை உண்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். இது பல நாளாக நடக்குது, பல நாளாக நடக்குது. ஆனால் மறந்துடக்கூடாது. திடீர்னு ஒரு நாள் அவங்க அன்னை வெளியூர் போயிருக்காங்க. அப்போ அந்த தெரு பக்கமாக வந்த சித்தர் வாரியார் சாமிகளுக்கு எதிர் வீட்டில், காங்கேயம்னா காங்கேய நல்லூர், நான் சொல்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ அங்கே வாரியார் சுவாமிகளுக்கு பெரிய திருக்கோயில் கட்டி முறையான வழிபாடு பூஜை எல்லாம் நடக்குது. அவருடைய பிறந்த தின நினைவு தினத்தில் குரு பூஜை எல்லாம் நடக்கிறது, ஆராதனை எல்லாம் செய்கிறாங்க. இப்போ அந்த காங்கேயநல்லூரில் இருக்கக்கூடிய வாரியார் சாமி வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அந்த சித்தருக்கு உணவு கொடுத்தோன்னே அதை சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு சூடம் கொடுங்கன்னு கேட்டாங்களாம். சூடம் கொடுங்கன்னு ஒரு இத்தனூண்டு சூடத்தை கொண்டு வந்து அந்த தாயார் கொடுத்தாங்களாம். அதை வாங்கி அப்படி வீட்டுக்குள்ளே தூக்கி எறிஞ்சாராம். அது தங்கமாக மாறிடுச்சான், தங்க உருண்டையாக மாறிடுச்சான், ஒரு மணிக்கூண்டு மாதிரி, ஒரு மணி மாதிரி. இதை கேள்விப்பட்டோன்னே வாரியார் சுவாமிகளுடைய தாயார் கொஞ்சம் துடிச்சுட்டாங்களாம். நான் இவ்வளவெல்லாம் செஞ்சேன், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையேன்னு. இதை கேள்விப்பட்டு வாரியார் சாமியாருடைய தந்தை போய் அந்த சித்தர்கிட்ட அவ அறியாமையில் பேசிட்டா மன்னிச்சுக்கோங்கன்னு. மறுநாள் நண்பகல் அவர் வீட்டு வாசல்ல வந்தோடனே சோறு போட்டோன்னே, தாயி எதிர் வீட்டுக்கு குண்டுமணி அளவு தங்கம் கொடுத்ததற்கு வருத்தப்பட்டதாக என் எண்ண ஓட்டத்தில் தெரிந்து கொண்டேன். உனக்கு உன் மணி வயிற்றில் ஒரு மாணிக்கத்தை தரப்போகின்றேன், உன் மணி வயிற்றில் ஒரு மரகதம் தரப்போகின்றேன், உன் மணி வயிற்றில் ஒரு கோமேதகம் தெரியப் போகின்றேன். அது உடல் முழுக்க தங்கத்தோடு தான் இருக்கும், அது உடல் முழுக்க ஒரு தங்கத்தோடு தான் இருக்கும். ஒரு தங்கத்தையே தங்க வயிறில் வைத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அப்படி பிறந்தவர் தான் வாரியார் சாமிகள். அவர் இந்த மண்ணிலிருந்து மறைவுகின்ற வரை உடம்பு முழுக்க அவருக்கு பார்த்தீங்கன்னா உத்தராட்சம் தங்கத்திலேயே மாடை அணிவிஞ்சிருப்பார். அது அவருக்கு கிடைத்த ஞான பேரு. இன்றைய சில நாத்திகம் பேசுகிறவங்களுக்கு சொல்கிறேன், வாரியார் சாமிகள் நடந்து நடந்து தேய்ந்து தேய்ந்து ராமாயணத்தையும் பாரதத்தையும் கந்தர் அனுபூதியையும் கந்தசஷ்டி கவசத்தையும் மண்ணுலகில் பரப்பினாலும் அதனால் கிடைக்கக்கூடிய வருமானங்களை ஏழை பிள்ளைகளினுடைய கல்விக்கும் திருக்கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டுக்கும் தந்து ஞான வேள்வியில் தன்னை கரைத்து கொண்ட தமிழகத்து 64வது நாயன்மார் நம்முடைய வாரியார் சுவாமிகள். வயலூர் வள்ளல் பெருமான நினைக்காத நாள் இல்லை, திருநீற்று பெருமையை இந்த மண்ணில் உணர்த்தாத நாள் இல்லை. இன்னும் சொல்றேன், வாரியார் சுவாமிகள் தான் இந்த மண்ணுலகில் தர்மம் செய்த திரு எம்ஜி ராமச்சந்திரன் என்று மக்களால் சொல்லப்பட்ட புரட்சி தலைவருக்கு பொன்மனச் செம்மல் என்கின்ற பட்டத்தை கொடுத்தார். அவங்கள்ட்ட நடந்த ஒரு சுவையான ஒரு ஆனந்தமான செய்தியை சொல்லி முடிக்கிறேன். அது ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் இன்றைய நிகழ்வுக்கு. வாரியார் சாமி மேலே அளவு கடந்த அன்பு கொண்டவர். அவர்கிட்ட கேட்டாங்களாம், நான் எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் நீங்கள் வந்துடுறீங்க, ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. உணவருந்த கூப்பிட்டா மட்டும் கடைசி பந்தியில் பார்த்துக்கலான்னு சொல்கிறீங்களே ஏன்னு எம்ஜிஆர்கிட்ட வாரியார் கேட்டபோது புன்முறுவலோடு சொன்னாராம், நானே முதல் பந்தியில் சாப்பிட்டுட்டா பிற பந்தியில் மற்றவங்களுக்கு அது இருக்காது. நான் கடைசி பந்திக்குன்னா தலைவர் என்ன பரிமாறினாங்கன்னு கேட்கறதுக்காவது அன்னதானத்தை கரெக்டாக பண்ணி எல்லா ஐட்டமும் வைப்பீங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளலாரை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கு உணவிட வேண்டும் என்று உணவை கொடுத்து முருகன் பெருமையை சொல்லி இந்த மண்ணில் ஆன்மீகத்தை பரப்பிய வாரியாரை நினைக்கின்ற போது நாம் காங்கேய நல்லூருக்கே சென்று வந்த உணர்வு ஏற்படுகின்றது. வாரியார் இந்த மண்ணில் தினம் தினம் நினைக்கப்பட வேண்டிய ஒரு அற்புதமான அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டும் நியாயன்மார். இது போன்ற சுவைமிகு செய்திகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.